இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா.
உண்மைதான்டா.
Hello madam.
Hi Gautham.
என்ன மேடம் ஃபோன் பண்ணுமா?
இல்ல இல்ல, நான் கொஞ்சம் வெளியில போறேன், வீட்டு சாவியை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ம் ம் ஓ ஆ
ஆகாஷ் வந்தா இதை கொடுத்துடு please.
Okay madam, கொடுத்துட்றேன்.
Okay, see you, bye.
அடிக்கடி வாங்க.
டேய், யாரா இந்த புது ஐட்டம்? நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
அதான் என் ஃப்ரெண்டு ஆகாஷ் இருக்கான்ல, அவன் ஒய்ஃபு.
என்னடா சொல்ற, ரெண்டாம் கல்யாணமா?
ஆ, அவனுக்கு தான் இந்த ஜாக்பாட்டு.
ரெண்டாம் கல்யாணத்துல இப்படி ஒரு ஜாக்பாட்டா? கௌதம், ட்ரை பண்ணி பாடுறா மாட்டோம்.
நான் என்ன மாட்டேன்னா சொல்கிறேன், மாட்ட மாட்டேங்குது ஐயா.
உனக்கு தெரியாத வித்தியாடா. ஒரு நாள் கடைக்கு வரும்போது டக்குன்னு கட்டி பிடிச்சிரு. சைலண்டா இருந்தா செட் ஆயிட்டான்னு அர்த்தம்.
கத்தி கூச்சல் போட்டானா?
பதிலுக்கு நீயும் கத்தி கூச்சல் போடு. மேடம் பயந்துட்டீங்களா? மேடம் நான் சும்மா தான் பண்ணேன், சும்மா ஜாலிக்கு தான் அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடிச்சிரு.
ஐடியா சூப்பராக இருக்கு. ஆ, ட்ரை பண்ணிட வேண்டியதுதான்.
என்னாச்சு ஆகாஷ்? மணி ஒன்பதாகுது, இன்னும் நீ வீட்டுக்கு போல?
இல்லடா, நீ கிளம்பு, நான் அப்புறம் வரேன்.
ஏன்டா ஒரு மாதிரி இருக்க?
குமார், என்னைக்கு தான் நான் என் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை முதல் முதல்ல சந்திச்ச நாள். அவளை பத்தின நினைப்பு என் மனசை விட்டு இன்னும் போகல. நீ கிளம்பு, நான் அப்புறம் வரேன்.
சரிடா, நான் கிளம்புறேன். ஆனா மனசை போட்டு வீணா குழப்பிக்காத.
ம்
பாய்.
மேடம், என்னாச்சு? வாங்க, மெதுவா, இந்த பக்கம். தண்ணி அடிச்சிருக்கா. Madam, madam, are you okay? Madam, you okay? எதுவும் பேச மாட்டேங்கிறாளே. கார்ல ஏதாவது ஐடி கார்டு இருக்கான்னு பார்க்கலாம். எங்கேயும் எதுவும் இல்லையே. யாரா இருக்கும்?
மேடம், ஓ my God! ஆமா, யார் நீ? ஏன் பெட்ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க? நீ நீ திருட தானே வந்த? அங்கிள், இங்க சீக்கிரம் வாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இது உங்க பெட்ரூம் இல்ல, என் பெட்ரூம்.
என்ன? அப்ப நான் எப்படி இங்க வந்தேன்?
நேத்து ராத்திரி குடி போதையில நீங்க என் வீட்டு மேல காரை கொண்டு வந்து மோதிட்டீங்க. நல்ல காலம் நீங்க என் வீட்டுக்கு வந்தீங்க. வேற எங்கேயாவது மாட்டிருந்தீங்கன்னா பிரச்சனையாயிருக்கும்.
இல்ல, I'm I am really very sorry. Please.
It's okay. என் பேரு ஆகாஷ்.
ஹாய், என் பேர் தீபா. ஆக்சுவலாக நேற்று நைட்டு நான் ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கோக்கில் எனக்கு ஆர்ட்ரிங்ஸ் கலந்து கொடுத்துட்டாங்க. ப்ராமிஸாக எனக்கு அது தெரியாது. அதை நான் கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு நினச்சி தான் குடித்தேன். I'm sorry, தேவையில்லாமல் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. டீ சாப்பிட்றீங்களா?
நோ thanks uncle, நான் வரலன்னு ரொம்ப கவலையாக இருப்பார். நான் உடனே கிளம்பணும்.
ஓகே.
ஏ, என்னோட ட்ரெஸ் என்னோட ட்ரெஸ் யார் மாத்தினா?
நான் தான்.
என்ன சொல்றீங்க? நீங்க மாத்துனீங்களா? அப்படின்னா நீங்க என்ன டோட்டலா?
I'm sorry Deepa, ராத்திரி உங்களோட ட்ரெஸ்ஸை மாற்றினது நான் தான். ஆனால் நான் கண்ணை மூடிக்கிட்டு தான் அதை மாற்றி விட்டேன். ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி கண்ணியமாக நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் முழுசா நனைஞ்சிருந்தீங்க, குடிபோதையில இருந்தீங்க, நல்லா ஜுரம் அடிச்சுது. அதனால தான் உங்க ட்ரெஸ்ஸை மாற்றி விடுற நிலைமை ஏற்பட்டது. உங்களை தொட்ட போது என் மனசுல எந்த விதமான தப்பான எண்ணமும் இல்லை. என்னை நம்புங்க ப்ளீஸ்.
நீங்க என்ன வீட்ல டிராப் பண்ண முடியுமா?
ம்.